ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய கடைசி நாள், அதாவது ஜனவரியுடைய 31ஆம் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரிநாளானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த கரிநாளானது மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளாக குறிப்பிடப்படுது. ஸோ நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய இது மாதிரி இருக்காது. சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால நாளை நாள் வெளியில் போகிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் நாளை நாள் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சமிக்கு வந்து செய்யலாம். நாளை நாள் திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சம திதியாக கொஞ்சம் நேரம் இருக்குது. அதனால் பஞ்சமிக்கு உகந்த வராகி தாயாரை நாளை நாள் வழிபாடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு தடை இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றியானது தொடர்ந்து கிடைக்கும். அதுக்கு நாளை நாள் வராகி தாயாரை வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் நாளை நாள் எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா நாளை நாள் என்ன நீங்கள் முயற்சிகள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் தொழில் சார்ந்த எந்த ஒரு புதிய முயற்சிகளும் நாளை நாள் முழுமையாக இறங்கி செய்யுங்க. அப்படி நாளை நாள் செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையுமே அகன்று உங்களுக்கு தொழிலில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைத்தே தீரும். அதே போல் பல விஷயங்களில் நாளை நாள் ஒத்துழைப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதுக்கு உங்கள் ஃபேமிலியே வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ஒத்துழைப்புகள்லாம் வந்து கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் நாளை நாள் நிறைந்திருக்கும். நாளை நாள் மாற்றம் நிறைந்த ஒரு நாள் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்களுடைய சூழ்நிலை தான். கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப வலுவான இடத்துல அமைஞ்சதுனால ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் நிறைந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் சுபகாரிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். எந்த ஒரு சுப முயற்சிகள் நீங்கள் நாளை நாள் செய்தாலும், அதாவது சுபகாரிய முயற்சிகள் செய்தாலும் அது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நிறைவேறும். இப்போ நீங்கள் ஒன்று நினச்சி பண்ணுவீங்களா, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட நாள் நாளை நாள். அதே போல் உங்களுக்கு நெருக்கமானவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களோடு நாளை நாள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அவங்கக்கிட்ட உதவிகள் கேட்கும்போது அவங்க வகையில் உங்களுக்கு அனுகூலமான பலன் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சில உதவிகளும் நாளை நாள் உண்டு. அந்த எதிர்பாராத சில உதவிகள் மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதுவும் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நிதிநிலையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வலுவான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். அதே போல் உறவினர்கள் வழியில் கூட ஒத்துழைப்புகள் நாளை நாள் உண்டாகும். ஸோ நாளை நாளே உங்களுக்கு ஒரு கீர்த்தி நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்பது உறுதிங்க. இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. சாம்பல் நிற ஆடை அணிந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நாளை நாளை இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த நிறம், எண், திசையை வந்து பயன்படுத்திக்குங்க. இதற்கேற்ப நாளை நாள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயமாகும். ஸோ மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையலாம். அதனால் மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். இழுப்பறியில் இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். குடும்பத்தாருடைய தேவைகள் நிறைவேறும். எதிர்பாராத சில உதவிகள் வந்து கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு சோதனை நிறைந்த நாள், பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக ரிஷபராசி. அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கலைப்பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். உற்சாக நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மிதுன ராசி.
வீடு மனை வாங்குவது தொடர்பான சிந்தனை மேம்படும். மக்கள் தொடர்பான பணிகள் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். பேச்சுவன்மையின் மூலம் காரிய சித்தி உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தினர் நாளை நாள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உங்களுக்கு நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாள். அடுத்ததாக கடகராசி. வாழ்க்கை துணைவரோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தணும். வேலையாட்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். பாகப்பிரிவினைகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்தியோக பணிகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். நாளை நாள் வரவு நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக சிம்மராசி. சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழ முடியும். திடீர் தனவரவு உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். புதுவிதமான ஆடை சேர்க்கை உண்டாகும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். வியாபார பணிகளில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் அவசியம். தியான பயிற்சிகளை செய்யணும். மன சங்கடம் குறையும். மூத்த சகோதரர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். இறக்க நேர வேண்டிய ஒரு நாளுங்க. அதாவது இரக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக துளாராசி. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். புதுவிதமான துறைகள் மீது ஆர்வம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். இழுபறியிலிருந்து வந்த வழக்குகளுக்கு முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் இருக்கணும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சி அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த தகவல் சாதகமாகும். மூத்த சகோதரர்கள் உதவி கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். நாளை நாள் வேதனைகள் வந்து விலகுங்க. அடுத்ததா மகர ராசி. தந்தைவழி சொத்துக்கள் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சற்று நாளை நாள் சுற்று வட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். நாளை நாள் சலனங்கள் குறையுங்க. அடுத்ததாக கும்பராசி. பழைய நினைவுகள் மூலம் மனதில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். நண்பர்கள் வழியில் சிறு கருத்து வேறுபாடு தோன்றும். வீண் செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். எதிர்கால குறித்த சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் இருக்கணும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். ஸோ வெற்றியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாகும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். வியாபாரம் தொடர்பான பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.